ராமானுஜன் என்னும் கார் தன்னையே.
காரே கருணையிராமானுஷா இக்கடலிடத்தில் ஆரே அறிபவர் நின் அருளின் தன்மை.
அல்லலுக்கு நேரே உறைவிடம் நான் வந்து நீ என்னை உய்த்தபின் உன் சீரே உயிர்க்குயிராய் அடியேற்கின்று தித்திக்குமே.
திக்குற்ற கீர்த்தியிராமானுஷனை என் செய்வினையாம் மெய்க்குற்றம் நீக்கி விளங்கிய மேகத்தை.
மேவும் நல்லோர் எக்குற்றவாளர் எதுபிறப்பேதியல்வாக நின்றோர் அக்குற்றமப்பிறப்பு அவ்வியல்வே நம்மையாட்கொள்ளுமே.
கொள்ளக் குறைவற்றிலங்கி கொழுந்து விட்டோங்கிற உன் வள்ளல் தனத்தினால் வல்வினையேல் மனம் நீ புகுந்தாய்.
வெள்ளைச் சுடர்விடுமுன் பெருமேன்மை கிழிக்கிதென்று தள்ளுற்றிரங்.